ஸ்ரீகுருப்பியோ நம ஆதித்யாஜ சோமாய மங்களாஜ புதாஜ குரு குரு சுக்ர ராகவே கேதவே நமோன் நம நாம் நவகிரக தேவதாபியோ நமோன் நமஹா எல்லாமுள்ள ஆதித்யாதி நவகிரகங்களை நமஸ்கரிக்கிறேன் என்னுடைய குருவையும் என்னுடைய உபாசனை தேவதை வாராகி அம்பாளையும் பணிகிறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே ஆணி மாத ராசி பலன்கள் இந்த ஆணி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் முக்கியமான மூன்று நிகழ்வுகள் இந்த ஆணி மாதத்தில் நடக்குது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நீண்ட நாட்களுக்கு பிறகு சூரியனும் சுக்கரனும் மிதன ராசியிலே சனிக்கு ஐந்தாம் பாவத்தில் சஞ்சரி சஞ்சாரம் செய்கிறார்கள் சூரியனும் சுக்கரனும் எப்பவுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச ராசி வீடு அதுவும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அதில் சனி பகவானுக்கு திரிகோணத்திலே சூரியன் சுக்கிரன் அமைகிறார்கள் திரிகோணத்தில் அமையும் பொழுது நிச்சயமாக அந்த மாதத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும் பல வகையான மாற்றங்கள் அந்த ராசி அன்பர்களுக்கு பல வகையான மாற்றங்கள் ஏற்படும் குறிப்பாக சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சிறிய உத்தியோகம் செய்யக்கூடியவங்க அந்த மாதிரியான சிறு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதோடு மட்டுமல்ல அந்த ராசிக்கு சனியும் சூரியனும் திரிகோண தொடர்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் சார்ந்த அரசு அதிகாரிகள் அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது அந்த அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் கூட கொஞ்சம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய அரசு அதிகாரிகளுக்கு பதவியில் முன்னேற்றங்கள் பதவி உயர்வுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்கு குறிப்பாக அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த ஆணி மாதம் உயர்வான மாதமாக அமைகிறது எப்பொழுதும் போல காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி செவ்வாய் சேர்க்கையும் இந்த மாதம் நடைபெறுகிறது மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் சந்தித்து கொள்கிறார்கள் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அக்கா சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு கொடுக்கக்கூடியவர் சுக்ரன் நீச்ச வீட்டை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் அந்த உச்ச நீச்ச வீடுகளை தரக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த ஆணி மாதம் சனியோடு சம்பந்தம் செய்து கொள்கின்றன அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய இந்த அன்பு பக்தர்களை இந்த ஆணி மாதம் முழுவதும் சனி பகவானுடைய அல்லது அந்த சனி கிரகத்தனுடைய ஆதிக்கம் அதிகமானதாக இருக்கும் ரொம்ப அதிகமான சனியுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமானதாக இருக்கும் எந்தெந்த வகையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃபேமிலி சப்ஜெக்ட் எடுத்திங்கனாக்கா உடன் பிறந்தவர்கள் கூட பிறந்தவங்க அந்த மாதிரியான ஃபேமிலி சப்ஜெக்டில் அதே போல் நிலம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க ப்ரமோட்டராக இருப்பாங்க லேண்ட் ப்ரொமோட்டராக இருப்பாங்க அதே போல் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் கான்ட்ராக்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு அந்த பி அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் கனிம வளங்கள் கனிம வளங்கள் சார்ந்த கு வச்சு நடத்தக்கூடியவங்க மண் மினரல்ஸு ஸோ அந்த கனிம வளங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட் லாரிகள் இரும்பு இல்லையா சனி அதாவது லாரி ட்ரான்ஸ்போர்ட்டு அது மாதிரியான ஒரு ஜேசிபி இயந்திரங்கள் அது மாதிரி இயந்திரங்கள் தொழிற்சாலைகள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் சனியும் செவ்வாயும் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் என்ன வந்து போலீஸுங்க சனி வந்து உத்தியோக அதிபதிங்க அப்போ காவல்துறை அதிகாரிகள் இராணுவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல போனால் அதே போல் அரசியல் நண்பர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அதே போல் சனி சூரியன் சேர்க்கைன்னு சொல்லும்போது அரசியல் நண்பர்கள் அரசியல் அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் அப்போது இந்த மா அதே போல் டாக்டர்ஸ் சனி செவ்வாய் யாராச்சும் ஏதாவது லேப்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க அந்த லேபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் இப்போ நம்ம நிறைய சொல்லலாம் அந்த பயோசிஸ்டம் சொல்லுவாங்க அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க லேபுக்கு தேவையான அந்த டியூப் ரத்தம்லாம் எடுக்கிறாங்க இல்லையா அதை ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய அதில் க்யூப்ஸ் அதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்க லேப் ரிலேட்டடாக கெமிக்கல்ஸு அதே சமயத்தில் கெமிஸ்ட்ரி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க இதெல்லாம் இந்த சனி செவ்வாய் சூரியனுடைய ஆதிக்கம் இந்த ஆணி மாதத்தில் நிறைந்திருக்கிறது அப்போது சனி செவ்வாய் சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆணி மாதம் உங்கள் யாருக்கெல்லாம் என்னெல்லாம் நடக்கப் போகுது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த மாதம் இந்த பிளானட் எது வலுவாக இருக்குது எதை சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம் ஸோ ஃபுல் டீட்டெயிலாக உள்ளே பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த தனுசு ராசினியர்களே தனுசு ஆசினியர்களே இந்த மாதம் ஆணி மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது இப்பதான் குரு பயிற்சி நடந்திருக்கு குரு பகவான் ஆறு எல்லாம் மறைஞ்சிருக்கிறாரு ஸ்ரீ தனுசு ராசிக்கான கஷ்டங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஒரு விதமான சிரமங்களில் கஷ்டங்கள்ல இருப்பது எனக்கு தெரியும் குறிப்பாக நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அல்லது வியாபாரத்தில் ஒரு கட்டு போட்ட மாதிரி ஒரு மந்திர கட்டு போட்ட மாதிரி இருக்கு சாமி நல்லா நடந்துக்கிட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு நல்லா நடந்துக்கிட்டு இருந்த வியாபாரம் இப்போ அப்படி டல் அடிக்குது வியாபாரமே ஒரு போட்ட மாதிரி இருக்குது ஒரு வியாபாரத்தை ஒரு பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றங்கள் இல்லை சரி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் என தருமை தனுசு ராசி நேயர்களே காரணம் என்னன்னு கேட்டீங்கக்கா குரு பயிற்சி நடந்திருக்கு குரு ஆறில் மறைந்தாலுமே கூட உங்களுக்கு இரண்டு பன்னெண்டுங்கிற பாவங்களை அந்த குரு பகவான் பார்க்கிறார் எல்லாத்தையும் விட தனுசு ராசிக்கு ஒரு டாப் விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் எல்லாத்தையும் தூக்கி தூரப்படுங்க சார் சார் நீங்கள் அந்த கஷ்டமாக இருக்குது இந்த கஷ்டமாக இருக்குது கடனாக இருக்குது குடும்ப கஷ்டமாக இருக்குது எல்லாம் நீங்க என்ன வேணாலும் கம்ப்ளைண்ட் சொல்லுங்க நான் காதலே வாங்க மாட்டேன் வருமானம் உங்களுக்கு ஒழுங்கா வருதா வருமானம் இப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்கா பரவாயில்லையா ஆய் ஓகே சார் பரவாயில்ல அப்புறம் என்ன சார் இதை வச்சு எல்லாத்தையும் சமாளிக்கலாம் அப்போ தனுசு ராசினியர்களே குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ஒரு ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரு கவர்மெண்ட் அதிகாரியாக இருப்பார் அவர் சின்ன ஒரு சின்னதாக ஒரு பணம் காசு கொடுத்து வாங்கக்கூடியவராக இருப்பார் இல்லை வேறு ஏதேனும் தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க இல்லை அவங்க வீட்டில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்க அதே போல் ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்க ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தவங்க ஒரு லாட்ஜ் ரெசிடென்சி வச்சு நடத்தக்கூடியவங்க ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் விவசாயிகள் ஆனால் என திறமை விவசாய பெருமக்கள் அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃப்ளவர்ஸாக இருக்கலாம் அல்லது கார்மெண்ட்ஸாக இருக்கலாம் லெதர்ஸாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள் ஒரு சின்ன சின்ன கடைங்க வச்சு நடத்தக்கூடிய வெல்டிங் ஷாப்பாக இருக்கலாம் ஒர்க் ஷாப்பாக இருக்கலாம் மெக்கானிக் ஷாப்பாக இருக்கலாம் அதுபோல் சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவங்க மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவங்க கெமிஸ்ட்ரி லைனில் இருக்கக்கூடியவங்க ப்ரொடக்ஷன்ஸ் லைனில் இருக்கக்கூடியவங்க சின்ன சின்ன கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு பில்டர்ஸ் அந்த லைனில் இருக்கக்கூடியவங்க ப்ரொமோட்டர்ஸு அப்போ தனுசு ராசி நேயர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி ஸ்கூல்ஸாக இருக்கலாம் காலேஜஸாக இருக்கலாம் டியூஷன் சென்டராக இருக்கலாம் ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் டாக்டர்ஸாக இருக்கலாம் ஆடிட்டர்ஸாக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் அப்போது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட் கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம் டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம் தறி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மில்ஸ் வச்சு நடத்தக்கூடிய பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க கால்நடை பண்ணைகள் அப்போ தனுசு ராசி நீயர்களே குரு பகவான் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு தொழிலை என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம் அதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலமாக சரி பண்ண முடியும் அதற்கான நல்ல நேரம் துவங்குகிறது இந்த ஆணி மாசத்திலிருந்து அந்த தொழில் நிறுவனங்கள் எல்லாம் தொழில் ஸ்தாபனங்கள் எல்லாம் நல்ல முறையில் ஒரு முன்னுக்கு வருவதற்கு ஒரு வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் வருகிறது எனது உரிமை தனுசு ராசி நேயர்களே அப்போ உங்களுடைய பிறகு எனக்கு வந்து தொழில் சரியா இல்லை சாமி எனக்கு தொழில் சரியா அமையல எனக்கு தொழில் நல்லா நடந்துக்கிட்டு இருந்தது ஏதோ ஒரு யாராவது செஞ்சுட்டாங்க அல்லது ஏதோ ஒரு கட்டு போட்டாங்க சாமி என் தொழில் கட்டுப்பட்டு நிற்குது வியாபாரமே இல்லை ஏந்தா மாதிரி உங்கள்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை பார்க்கின்ற பொழுது கால நேரம் உங்களுக்கு எப்படி இருக்குது எந்த கிரகம் உங்களை போட்டு அமுக்குது என்ன உங்களுக்கு கெடுதல் செய்யுது அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் செய்வோமேயானால் நிச்சயமாக அவங்க வியாபாரம் சூடுபிடிக்கும் வியாபாரம் சிறப்பான முறையில் இருக்கும் அதே போல் தான் உத்தியோகம் எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு எனக்கு இப்போ தான் வேலை சரியில்லாமல் போச்சு ஸோ வேலை வாய்ப்புகளை இழந்திருப்பீர்களேயானால் நிச்சயமாக எனது திறமை தனுசு ராசினியர்களை வேலை உத்தியோகம் கிடைக்கும் அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஒரு ஹையர் ஆஃபீஸர் ப்ராப்ளம் ஒரு மேனேஜர் ப்ராப்ளம் ஒரு பாஸ் பே பேச மாட்டேங்கிறாரு ரிப்போர்ட் பண்ணுறாரு ஏன்னா இப்போல்லாம் ஐடி ஃபீல்டு ரொம்ப டஃப்பாக இருக்குது ஐடி ஃபீல்டு ரொம்ப டஃப்பாக இருக்குது ஐடி ஃபீல்டுன்னு இல்லைங்க எல்லா சப்ஜெக்ட்டுமே பேங்க் எடுத்துக்கோங்க பேங்க் ஃபீல்டு ரொம்ப மோசமாக இருக்குது ஆமாம் அவங்கள ஒர்க் பண்ணுறவங்கள கேட்டால் தான் தெரியும் ஃபைனான்ஸ் குரு ஆறுல போய் பறந்துட்டாரு அதேபோல் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் அரசாங்கம் உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரு ஐஆர் ஆஃபீஸராக நல்லா ரேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் மாதம் ரெண்டு லட்சரூவா மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாப்போ எனி ஒன் அப்போ உத்தியோகம் செய்கிற இடத்துல ப்ராப்ளம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட இந்த குரு பத்தை பார்த்து ஒன்பதாம் அதிபதி எட்டில் மறைவு ரெண்டாவது பன்னெண்டு அதிபதி எட்டில் மறைவு இதெல்லாம் உங்களுக்கு நல்ல உத்தியோகத்தையும் நல்ல வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்போ இதெல்லாம் பேசிக் என்ன உங்களுடைய பர்து சாட் பிறப்பு சாட்டு அப்போ உங்கள் பர்த்து சாட்டை கொண்டு அது அதுக்கு ஒரு அந்தந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன சின்ன சின்ன சூட்சமங்கள் ஸோ அதையெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் செய்வீர்களே ஆனால் நிச்சயமா இந்த ஆனி மாதம் நல்ல மாதமாக அமைகிறது அதே போலத்தான் திருமண யோகங்கள் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசாக கல்யாணம் ஆகலை வயோதிக திருமணங்கள் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பவர்களே திருமண யோகங்கள் கைகூடும் குழந்தை பாகியம் குடும்பம் இவையெல்லாம் சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்கும் ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நிமிஷம் ஜென்ரல் கண்டென்ட் எல்லாருக்குமான ஜென்ரல் கண்டென்ட் பேசியிருக்கிறோம் அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு எயிட் மினிட்ஸ் வந்து தனுசு ராசிக்கான ஸ்பெசிஃபிக் கன்டென்ட் நம்ம பேசியிருக்கிறோம் அப்போது இது போக நீங்கள் இன்னும் என்னை பற்றி சொல்லலையா சாமி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களே ஆனால் இதை வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் நிச்சயமாக உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படும் என்று தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி